அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கீழே கீழே அடுத்த மண்டபம், அடுத்த மண்டபத்துலேருந்து இது ராஜகோபுரம். நம்ம தஞ்சை பெரிய கோயில் மாதிரி நல்ல ஒரு ராஜகோபுரம், எல்லாம் கருங்காலாக கட்டப்பட்டது. அதெல்லாம் ரொம்ப தொலைவிலேருந்து வந்து கருங்கல்லாம் எப்படி தான் கொண்டு போத்தாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு கட்டி பிரமாண்டமாக கட்டி வச்சிருக்காங்க. ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் மாதிரி பெரும் மண்டபம், பெரும் ராஜகோபுரம். மேலே எவ்வளோ உயரம், எவ்வளோ உயரமா அதுக்கு மேலே கட்டியிருக்கா ராஜகோபுரம். இன்னும் அந்த அளவுக்கு கலை வண்ணம் நல்லா அருமையாக கட்டியிருக்கா. ஒரு கல்லுகளும் ஒரு சிற்பங்கள் மாதிரி எல்லாம் கட்டியிருக்கா, அருமையாக கட்டியிருக்காங்க. ராஜா கோபுரம் இது மேற்கு பக்கம். இது அதை அடுத்தது வடக்கு பக்கம், இது அடுத்தது மேற்கு பக்கம் ராஜ கோபுரம். இந்த கூரை ஒவ்வொரு மண்டபத்துக்கும் ஒவ்வொரு இந்த மாதிரி கூரைகள்லாம் அப்படி அப்படியே வச்சிருப்பாங்க. எல்லாம் ஒவ்வொரு கல் எல்லாமே ஒவ்வொரு கல்லுகளால கட்டி கட்டி செஞ்சு அப்படியே வடிவமைச்சிருக்காங்க. வட்ட கம்பி, சதுர கம்பி, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான கம்பிகள் இருக்கும். எல்லாமே ஒரு இடத்துல ஒரே விதமா இருக்காது, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு விதமா கம்பிகள் போட்டு இந்த மாதிரி செஞ்சு இருக்காங்க. எல்லாம் இந்த அளவுக்கு அருமையா இருக்கும் அந்த கூரைகள்லாம் அவ்வளோ அருமையா இருக்கும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இது ஒரு மண்டபம், கோயில், பெருங்கோயில் இதெல்லாம். இதெல்லாம் ஒரு மண்டபம். இது ஒரு அரசர் கட்டினது. இந்த மாதிரி ஒவ்வொரு அரசர்களும் ஒவ்வொரு பொறுப்புகளாக எடுத்து இந்த கோயிலை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொண்டு வந்தது. எல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் கலை வண்ணத்தோடு எல்லாம் செதுக்கியிருக்காங்க. எல்லாமே பெயிண்ட்டு எல்லாம் அடிச்சு அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்கிறனால எல்லாமே அப்படியே விட்டு போச்சு. அப்போ ஃபர்ஸ்ட்லாம் ஆரம்பத்துலலாம் அவ்வளோ அருமையாக இருந்திருக்கு இதெல்லாம் கலை வண்ணங்கள். ஒரு கோவில்.